ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பிரேக்கு கிடைக்கிது. காலையில் எழுந்திரிச்சு படிக்க, புஸ்தகம்லாம் எடுத்து வைக்க, குளிக்க, யூனிஃபார்ம் போட கரெக்டாக இருக்குது. அந்த அஞ்சு நிமிஷம் ஒரு ரெஸ்ட்டு கிடச்ச உடனே ஐயா ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. தங்கக்குட்டி சொல்லவுமே கீழே வச்சிட்டாரு. இன்னைக்கு சனிக்கிழமை கிளாஸ் வைக்கவும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கல, பிடிக்குது. ரெண்டில் எது? ஏ நீ பேசிட்டே இரு அம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிட்டான். மருந்து அடிக்க போகிறோங்க. அதனால மச்சான் போய் ஓசெல்லாம் வாடகைக்கு எடுத்துட்டு வந்துட்டாரு. நம்மகிட்ட ஒரு ரோல் ஓஸ் இருக்குது, அது பத்தாது, அதனால தான் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது. வேலைக்கு ஆள் வரனால இன்னைக்கு மீன் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காரா? என்ன மீன் மச்சான்?
அயல மீன்.
அயலா?
அயல மீன்.
வறுக்கவா குழம்பு வைக்கவா?
வறுத்துக்கோ.
சரி. கல்லுப்பு மீன் அப்படியே இந்த இயற்கையை பார்த்து ரசிச்சுக்கிட்டேவும் வா இங்கே வா, மீன் வெட்ட போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போலங்க, அதனால தான் அவர் வெட்டாமல் வாங்கிட்டு வந்துட்டாரு. எப்படி வாங்கிட்டு வந்தாலும் நம்ம சமைச்சிருவோம்ல, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. குட்டி அயலைங்க, வறுக்கத்தான் நல்லாயிருக்கும். குட்டி அயலை கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் குழம்பு வைக்க நல்லாயிருக்கும். வறுத்துருவோம் இன்னைக்கு அப்படின்ட்டு கழுவலை வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து அப்படியே நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா கொஞ்சம் வினிகரு இல்லாட்டி லெமன் புழிஞ்சிருப்போம் இல்லையா, அந்த சாறு தொலியோட போட்டு இப்படி உரசுனா மீன் வந்து அப்படியே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடும். அவ்வளோதான். ம் போகிறோம். இன்னைக்கு பொரியலெல்லாம் பண்ணி வச்சுட்டேன் காலையிலேயும். அதனால இன்னைக்கு மீன் வறுவல் சாப்பாடு ம் போதும் இல்லையா? அதான் இந்த மாதிரி அப்படியே கீரல் போட்டு வறுத்தாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பச்சை குருமிளகு கிடைச்சா மச்சான் பறிச்சுட்டு வந்து அப்படியே நல்லா வறுத்துருக்கலாம். ம் அரைச்சி வறுக்கவா? மோளை கடுகு. அது மட்டுமாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா பூண்டு, மிளகு, கடுகு, கல்லுப்பு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள் இது எல்லாமே அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோமா. காஷ்மீர் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அந்த கடுகு சேர்த்து அரைச்சா அந்த மீன் வறுத்துறப்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த மசாலாவில் வந்து இந்த மீனை எடுத்து இப்படி வச்சு அப்படியே மசால் பெரட்டி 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 ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு வறுத்து எடுத்தா மக்களே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வாசமே சூப்பராக இருக்கு. எப்படி இருக்கு மச்சான்? அப்படியே எடுத்து வச்சுக்கலாமா? அவ்வளோதான்.
அஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷம் இப்படியே ஊற விட்டுருவோம். ஊறினதுக்கப்புறம் எடுத்து வறுத்து அப்படியே சாப்பிட்லாம்.
இன்னைக்கு கொஞ்சம் மழை வெறிச்சிருக்குங்க. ஆற்றுல தண்ணி போகிறத பார்த்தாலே அப்படியே சந்தோஷமா இருக்கு. அந்த களங்களெல்லாம் மாறி நல்லா பியூராக போகுது. பறவைகள், கிளிகள், குருவிகள், காக்கா இவங்க எல்லாருமே தங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் நம்மளுடைய வேலையை பார்த்துட்டே இருப்போம். எண்ணெய் சூடாச்சு, மீன் போட்டுக்கலாமா? ஏகப்பட்ட துணிமணிங்க, பெட்ஷீட்டு, கம்பளி, அது இது அப்படின்ட்டு இது எல்லாமே நம்ம இது துவைக்க போட போகிறோம். பிரிச்சுக்கிறணும். நல்ல துணி, பெட்ஷீட், இந்த மாதிரி கட்டியான துணி, வீட்டுக்கு போடுற துணி, இந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக பிரித்து மிஷினில் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் அயன் பண்ணுற பெட்ஷீட்டுங்க. நம்ம துவைக்க போட்டுக்கிறோமா? இந்த துணி எல்லாமே ஃபஸ்ட்டு போட்டுக்கிருவோம். இதுதாங்க நம்ம வாஷ் பண்ணுறது எல்லாமே. நம்ம கடையிலேருந்தே எடுத்து துவைக்கிறனால கொஞ்சம் அளவு அதிகமாக ஊற்றினாலும் தெரியாது. மீன் நல்லா வெந்துருச்சு, அப்படி திருப்பி போட்டுக்கலாமா?
ஊற்றி சாப்பிட ஏதாச்சும் வச்சிருப்பா அப்படிங்கிறாங்க. சரி இந்நேரத்துக்கு போய் நீ கடைக்கு வேறு நான் கிளம்பணுங்க குளிச்சுட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரசம் ஞாபகம் வந்தது. என்னோடய ஸ்டைலில் இந்த ரசம் எல்லாமே அரைச்சி விட்டு அப்படியே தாளிச்சு ஊற்றி விடுற ரசம் சூப்பராக இருக்கும். ஆனால் அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் ஒரு பாட்ச் வந்து எடுத்துட்டேன். வறுத்ததை நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. அடுத்ததுமே அடுப்பில் வச்சுருக்கேன். எல்லாரும் சொல்லுவாங்க ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு. என்னோட ஸ்டைலில் ரசம் கொதிச்சுக்கணுங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. நீ போய் குளிச்சுட்டு வந்து கடைக்கு கிளம்புறேன்.
இங்கே வந்து ரசம் ரெடி ஆயிடுச்சு, இங்கே மீனுமே ரெடி ஆயிடுச்சு. இனி வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு வேற கிளம்பணுங்க. காலையில பரபரப்பான வேலை, எத்தனை வேலை செய்யறதுன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு தோட்டத்துல வேலை நடக்கிறதுனால எங்க மச்சான் வந்து அவ்வளவா ஹெல்ப் பண்ண முடியல. அதனால நானே தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன். இல்லாட்டி அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பையனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு இப்போ தான் அனுப்பிச்சி விட்டேன். இந்த மழை காலத்துல வந்து ஏல செடிகளுக்கு வந்து அழுகல் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆஹ் சுண்ணாம்பை கரைச்சி அடிச்சு விடணும். அந்த வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் எடுத்து உள்ள கொண்டு போய் வச்சிடணும். பூனை வந்துட்டு திருடிட்டு போயிடுறாங்க.
சொட்ரு போட்டு போகிறதா இல்லை சொட்ரு போடாமல் போகிறதா அப்படிங்கிற ஒரு தயக்கத்திலே நிற்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறது? எதுக்கு சொட்ரு போட்டிருக்கேன், கொஞ்சம் வெயில் அடித்தா இதை கழட்டி வச்சுட்டு அப்படி போயிடலாம் அப்படின்ட்டு. நீ சாப்பிட்லங்க, சாப்பிடணும். இதான் குளிச்சுட்டு வந்தேன். திடீர்னு திடீர்னு மாறுதுங்க பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கிறாங்களா? இனி மழை எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. தோட்டத்துக்கு வேற போய் அவங்க வேலை செய்கிறவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கடைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
சாதம், மீன் வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், நேற்று வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் போல், நேற்று இல்லை முந்தா நாள் வச்சது. இதான் சாப்பிட போகிறேன். இந்த குழம்புல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரசம் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. என்னென்னா இப்போ பத்து மணி ஆச்சுங்க. இப்போயே மணி பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆச்சு. இன்னும் நான் மதியம் வந்து சாப்பிட மாட்டேன். நான் கடையிலேருந்து வர எப்படி ஒரு ரெண்டு மூணு மணி ஆயிரும். சரி இப்போயே சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு அதனால தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். சூப்பராக இருக்குங்க மீன் வறுவல். அந்த குருமிளகு போட்டு மிளகாலாம் நம்ம அரைச்சி அம்மியில் அந்த வெள்ளைப்பூடெல்லாம் அரைச்சி வைக்கிறோமா, அதுக்கு தனி ஒரு டேஸ்ட்டாகவே இருக்குங்க.
கடைக்கு போக கிளம்பியாச்சுங்க. ரோட்டில் தான் கடைக்கு போக கிளம்பியாச்சுங்க. ரோட்டில் தான் நிற்கிறேன். நீ ஏதாவது ஒரு வண்டியில் ஏறி போகணும். பைக்கு ஸ்டார்ட் பண்ணால் அது ஸ்டார்ட் பண்ண முடியல. சரி கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். நம்ம இங்கே வந்து நின்னா வண்டியே வராது. இல்லாட்டி அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வண்டி போய்கிட்டு வந்துக்கிட்டுமா இருக்கும்.
நம்ம கடைக்கு வந்தாச்சுங்க. கடை வந்து திறந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டே இருக்கேன். இனி வந்து ஒரு மூணு மணி வரைக்கும் இங்கே தான் நம்மளுடைய உலகம். வியாபாரம் பண்ணுறோம். யாராவது வந்தாங்கன்னா, கொஞ்ச நேரம் தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா அவங்க கூட பேசுறது, இந்த மாதிரி தான் நம்ம போயிட்டுருக்கோம். குடிக்க தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. சுடு தண்ணி. அன்றாட டேட் போட்டு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிறது. என்னென்ன பொருள் விற்கிறோம், என்னென்ன பொருள் எத்தனை ரூபா வந்திருக்கு அப்படின்னா அமௌண்ட்டை வந்துட்டு எழுதி வச்சுக்கிறது. இன்னைக்கு டேட்டு இருபது. அப்போ நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு வியாபாரம், ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது கூடவே வந்துட்டு நம்ம எவ்வளோ பொருள் போயிருக்கு, ஸ்டாக்கு, இது எல்லாமே இதில் கண்டுபிடிச்சிக்கலாம். வரவு செலவு கணக்கு வந்து கரெக்டாக எழுதணும். அதே மாதிரி நம்ம ஒரு டீ குடி டூ இல்லை டீ குடிக்கிறோம், இல்லாட்டி ஒரு வடை சாப்பிட்றோம், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த பொருள் வீட்டுக்கு காய்கறி வாங்குகிறோம், இல்லை ஏதாச்சும் பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு எதுவாக இருந்தாலுமேவும் அது பக்கத்தில் ஒரு கோட் போட்டு நம்ம ரெண்டு களம், அதாவது வரவு செலவு அப்படி ரெண்டுமே எழுதி தான் வருவோம். சாயங்காலம் கடை அடைச்சிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வரவு இவ்வளவு செலவு இவ்வளவு அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணிக்கிறது. அப்படி பட்ஜெட் போட்டு தாங்க ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆச்சு. இது வரைக்கும் இந்த கடையை விட்டு வெளியே எங்கேயும் போகல. கஸ்டமர் வருவாங்க, நம்ம பொருள் எடுத்து கொடுப்போம், காசு வாங்கி வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கிறது. வேறு எதுவுமே பண்ணல. கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ண வேண்டியிருந்துச்சு, அப்போ அதையும் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் கொஞ்சம் பண்ணிக்கிறது. அப்புறம் சும்மா அப்படியே வேடிக்கை பார்க்குறது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு ஒரு தமிழ்கார அக்கா வந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசினேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு மச்சான் வந்து வேலை முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. சரி குளிச்சுட்டு சாப்பிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்கேன். அவர் வந்து டியூட்டியை பார்த்துக்கிடுவாரு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் வெள்ளனா வந்தார் அப்படின்னா நம்ம வெள்ளனா வீட்டுக்கு போகலாம். வண்டி சவுண்டு. வெள்ளனா வந்தால் நம்ம வெள்ளனா வீட்டுக்கு போகலாம். அப்படிதான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு ரொட்டி.
ஆள் இப்படி டக்கு டக்குன்னு வந்துட்டு இருந்தா பிரச்சனை இல்லை, போர் அடிக்காது. இல்லாட்டி கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னா பெரிய டவுன் கிடையாது இல்லையா, மூணாறுன்னா பெரிய டவுனு. எப்பயும் ஆள் வந்து போய் வந்து போய் நிற்பாங்க. இங்கே வந்து அப்படி இல்லைல்ல, இருக்கும். இங்கேயும் ரொம்ப ஆள் வருவாங்க. இப்போ வந்துட்டு ரொம்ப மழை அது இதுன்னு பெஞ்சு வேலை இதெல்லாம் எல்லாம் பார்க்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வர்றது கம்மியாயிருக்காங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை ரெண்டரைக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் கிளம்பி வந்துட்டேங்க. வந்துட்டு நான் கூப்பிட்றேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க யாருமே இல்லை. தெரிஞ்சுக்கிட்டேன், சரி இனி வரல போல் அப்படின்ட்டு. நான் கூப்பிட்ட பிறகு தோட்டத்துலேருந்து ரெண்டு பேருமே வந்தாங்க. வரும்போது சும்மா வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றுக்கு மழைக்குமே வந்து வாழைத்தாரெல்லாம் ஒடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு எல்லாமே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. முத்தின காயும் இருந்துச்சு, முத்தாத்த நேந்திரங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு வெட்டினா நல்லா இருந்திருக்கும். காற்றுக்கு கீழே விழுந்துருச்சு அப்படின்னு அதையுமே வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, அந்த காயெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாம். குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், வறுத்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி நம்ம வந்து பழுக்க வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைல்ல. அப்புறம் முத்துன வாழைத்தார் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள வந்து கடையில் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. ஏன்ப்பா கடையில் கொடுக்குற, அதெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம்ல அப்படிம்பீங்க. ஆனால் சாப்பிட்லாம் தான், நம்ம குளிர்காலத்தில் வந்து பழமெல்லாம் அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிட மாட்டோம்ல. அதனால சரி கடைக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா நம்ம ஏதாச்சும் பொருள் வாங்கிக்கலாம் இல்லையா, அதனால தாங்க.
மக்களே, சுட சுட கடுங்காப்பி கூடவேவும் நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை அதான் சாப்பிட்றோம். ஏப்பா இந்த இடத்துக்கு போய் இந்த பிளாக் காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னு பார்ப்பீங்க. வெளியில வெளியில வெளியிலங்கிறேன் வெளியில வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான். என்னங்க மச்சான்?
வெளியில் மழை கொஞ்சமாக சாருது.
ஆ ஆமாம், கையை காமிங்க மச்சான். இன்னைக்கு தோட்டத்தில் வேலை செஞ்சு அப்படியே கையெல்லாம் குது குதுன்னு இருக்கு மச்சான். இந்த கை இப்படி இருக்க போய் தான் மச்சான் நாங்கள் இப்படி இருக்கோம் சந்தோஷமா. அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உழைக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைப்பு விவசாயம் பண்ணுறோம். அதனால இதெல்லாம் சங்கடப்படக்கூடாது. என் கையும் தொழியெல்லாம் போயிடுச்சு மச்சான்.
மழை
அப்படி இருந்தும் அதெல்லாம் சங்கட பெரிய பெரிய ஒரு விஷயமாவே தோணலை.
மழையில்லை, மழை கூடுதல்னால துரிசு கொம்மாயம் எல்லாம் போட்டுருச்சுல்ல, அப்போ அதனால் அப்போ கையில் பிடிக்கும்போது இதாக வந்து
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னங்க மச்சான்?
வந்து
வந்து கடுண்டி அடிக்குது
வந்து கடிஞ்சி அடிக்கும்போது எல்லாமே மீன் மீன் வறுவல், காபேஜ் தோரன், ரசம் இதெல்லாம் கூட்டி நல்லா ஒரு பிடி பிடிச்சிருச்சு.
இல்லை. ம் ம் ஆ ம்
அதுக்கு பிறகு கடுஞ்சிய கடலை.
ம் ஓகே. என்னப்பா மூணு கிளாஸ் இருக்குன்னு பார்ப்பீங்க. மூணு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தோம். எதுக்குன்னு தெரியுமா? இந்த இப்படி தீரும் வந்து இப்படி ஊற்றிக்கிடுவோம், அதுக்காக. இதெல்லாம் குடிக்காம இங்கே இருக்க முடியாது மக்களே. குளிர் கிடுகிடுன்னு ஆட்டுமா, அப்போ இதெல்லாம் தேவை. குளிர் எப்படி கிடுகிடுன்னு ஆட்டும். அப்போ இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அந்த குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், குது குதுன்னு. அஜோ ஸ்கூல் விட்டு வந்துட்டாரு. அவர் வரும்போதே சொல்லிட்டாரு, அம்மா எனக்கு முட்டை பிரெட் போட்டு வச்சிருங்க அப்படின்ட்டு. அவருக்காக தான் போட்டுட்ருக்கேன்.
நான் செய்கிறது பத்தலை அப்படின்ட்டு நம்ம அஜாவும் செய்கிறாரு. அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் அவன் சாப்பிட்றாரு. அவனுக்கும் ஒன்று போட்டு கொடுத்துட்டு அப்படி நானும் ஒன்று போட்டு எடுத்துக்கிட்டேங்க. முட்டை முட்டை ப்ரெட்டில் ரொம்ப பிடிக்கும். என் தங்கம் நான் ம மச்சான்ட்ட சொல்லியிருந்தேன் ஏதாச்சும் வாங்கி கொடுங்க அவனுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்ட்டு. உப்புமா பண்ணான்னு கேட்டால் வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் அவன் என்னடானா எனக்கு இது போதும் அப்படின்ட்டான். இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் வச்சது அது அங்கே இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் வச்சதில் கொஞ்சம் சங்கட்டம் உண்டு. இருந்தாலும் பிள்ளை அப்படி போய் வந்துட்டாரு. என்ன தங்கம்? சரிங்க, நானும் அவனும் இனி பேசிக்கிட்டேவும் இந்த ஸ்கூலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே எங்களுடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமை வந்து கடத்த போகிறோம்.